ஏடா தம்பி, என்னடா இது? புதுசா கல்யாணம் ஆகி வந்தா புகுந்த வீட்டுல எல்லாரும் சாப்பிடுற மாதிரி பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒரு இனிப்பு செஞ்சு குடுமான்னு சொன்னது ஒரு குத்தமா? இவ்வளவு நேரம் ஆகுது, கிச்சன்ல இருந்து ஒரு சத்தமா வராம கிடக்கு. பாத்திரம் அப்படி இப்படி உருண்டை சத்தம் கூட கேட்கலையே. வா பண்ணாட்டி உள்ள அங்க என்ன பண்ணிருக்காங்கன்னு தெரியல. ஒரு பாத்திரமாச்சு இப்படி அப்படி உருட்டணும்ல, அந்த உருட்டுற சத்தம் கூட காதுல கேட்கல. ஒருவேளை சமைக்க இனிப்பு வாங்குறதுக்காண்டி அவங்க அம்மா வீட்டுக்கே போயிட்டாலோ?
இனிப்பா வாங்குறதுக்கு எதுக்கு அந்த புள்ள அவங்க அம்மா வீட்டுக்கு போனா? 5 அடி எடுத்து வச்சோம்னா நம்ம தெரு முனையில ஒரு ஸ்வீட் கடை இருக்கு, அங்கேயே வாங்கிட்டு வந்ததா போச்சு.
கடையில போய் வாங்கிட்டு வந்தா கூட நான் 5 நிமிஷம் 10 நிமிஷம் வாங்கிட்டு வந்துடலாம். அதுக்குன்னு இம்மா நேரமா? இன்னும் எது செஞ்சாலும் செய்யலையான்னு தெரியல, உள்ள இருக்காளா இல்லையான்னு கூட தெரிய மாட்டீங்க.
ஏக்கா அவசரப்படாதீங்க. சரோஜா நல்லா சமைப்பான்னு அவங்க அம்மா அப்பா என்கிட்ட எதையோ எத்தனையோ முறை சொல்லியிருக்காவோ. கண்டிப்பா சரோஜா செஞ்சுட்டு தான் இருப்பா, எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீங்க வேணா பாருங்க, அவ கண்டிப்பா நல்லா ஏதாவது ஒரு ஸ்வீட் செஞ்சு கொண்டு வருவா. அவ செய்யற சாப்பாடெல்லாம் நாம கடை போட்டு விற்கலாம், நிறைய காசு பார்க்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட் பிரமாதமா இருக்கும்ல அவங்க அம்மா அப்பா சொல்லியிருக்காவோ.
பொண்ணை பெத்தவங்க புருஷன் வீட்டுக்கு போய் எப்படியாச்சும் வாழ விடுறதுக்காண்டி 1000 புழுகு புழுகு தான் செய்வாவோ. அதுல உண்மையா பொய்யான்னு யாருக்கு தெரியும்? அவங்க பக்கத்துல இருந்து பார்த்தாலும் தெரியும் அவ்வளோ லட்சணம். எனக்கு என்னமோ அவளுக்கு ஒண்ணுமே சமைக்க தெரியாதுன்னு தான் தோணுது.
எனக்கு என்னமோ உன்னைய விட அவ நல்லா சமைப்பான்னு தான் தோணுது. உன் அளவுக்கு விட அவ ஓரளவுக்கு அது சுமாரா சமைப்பான்னு தோணுது.
என்ன அப்ப ஏன் சாப்பாடு அவ்வளவு கேவலமா இருக்கு? எப்ப பார்த்தாலும் சமைச்ச சாப்பாடை கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்டீங்களே, அப்ப கேவலமா இருக்கு சொல்லுங்க பாப்பா.
கேவலமா இல்ல, உன்னை கேள்வி கேட்க முடியாம நிலைமையில இருக்கேன். என்ன பண்றது, ஏதோ ஒண்ணு செஞ்சு போடுறேன், அதனால நாங்களும் சாப்பிட்டு கிடந்தோம். இனிமேட்டாச்சு அந்த சாபத்துல இருந்து எங்களுக்கு விடுதலை கிடைக்கும் தான் நினைக்கிறேன். பாப்போம்.
எவ்வளவு கொழுப்பு இந்த ஆளுக்கு. சமைச்சு போடும் முதல்ல தின்னுபிட்டு வாயை முடிக்கின்னு இன்னைக்கு இந்த வீட்டுக்கு இன்னொருத்தி வந்த உடனே ஏன் சமையல குத்தம் சொல்றேன் இந்த ஆளு? பாக்குறேன் அப்படி என்ன லட்சணம் இவ சமைக்கிறான்னு. இனிமேட்டு தயிர் வேணும், மோர் வேணும், பீர் வேணும், வெண்ணெய் வேணும்னு வருவீல, அப்ப இருக்கு உங்களுக்கு. சரி ஏதாவது சமைக்க சொல்வீங்களே? கேட்டு பாருங்க, ஏதாச்சும் வேணும்னே காது மேலே குத்துறேன்.
நான் ஏன்டி கேட்க போறேன்? அதான் இந்த வீட்டுக்கு இன்னொருத்தி புதுசா வந்துட்டாப்ல, அவகிட்ட கேட்டு வாங்கி சாப்பிடுவேன்.
என்னதே அங்க என்ன குசு குசுன்னு பேசிட்டு கிடக்கீங்க?
அக்கா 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 வேண்டாக்கா, எதுக்கு சும்மா மாமா எதுவும் விளையாடுன்னு சொல்றாரு பாத்துக்க. அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, உங்க சமையல் உண்மையில ரொம்ப பிரமாதமா தான் இருந்துச்சு. அப்படி நல்லா இல்லாமலே நாங்கெல்லாம் சாப்பிடுவோம் சொல்லுங்க பாப்போம். உண்மையில ரொம்ப நல்லா இருந்துச்சு, நீங்க அதை நினைச்சு வருத்தப்பட வேண்டாம். சரோஜா இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவா, கவலைப்படாதீங்க.
பரவாயில்ல தம்பி, பரவாயில்ல, இருக்கட்டும். உங்க பொண்டாட்டி வந்துட்டால அவ எப்படி சமைக்கிறான்னு நான் பாக்குறேனே. நாள் முழுக்க வேர்வை தண்ணி சிந்திக்கிட்டு அடுப்படியில வேகட்டுல உட்காந்து நின்னுக்கிட்டு உங்களுக்கு 3 வேளை சோத்தையும் பொங்கி போட்டு கிடந்தோம்ல, இப்போ ஏன் சாப்பாடையும் சொல்லி கிண்டல் அடிச்சுக்கிட்டு சிரிச்சிட்டு கிடக்க தான் செய்வீங்க.
ஐயோ அக்கா அப்படிலாம் ஒண்ணும் இல்லக்கா, கோச்சுக்காதீங்க.
விட மச்சான், அவ ஒண்ணு கோச்சிக்க மாட்டா, சும்மா கேட்டே. ராதிகா பாவம்டி அந்த புள்ள, காலைல நைட்டு புதுசா நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா. வந்த உடனே அவளுக்கு கொடுக்கணுமா தொல்லை? அடுப்படியில எது எது எங்கெங்க இருக்குன்னு அந்த பிள்ளைக்கு தெரியாது. வந்த ஒரு நாள் கூட ஆகல, அதுக்குள்ளார ஏதாவது ஒண்ணு சமைச்சு கொண்டு வான்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு சைலண்டா வெளியே வந்துட்டியே. அந்த பிள்ளை எங்க என்ன இருக்குன்னு தேடிட்டு கிடக்கும்ல, அதை தேடி கண்டுபிடிச்சி எடுக்கிறதுக்கே ஒரு நாள் ஆயிடும் போல. நீ பக்கத்துல இருந்துகிட்டு ஒண்ணு கூட மாடி இருந்து எல்லாத்தையும் எடுத்து கொடுத்து சொல்லி கொடுக்கணும்ல. சொல்லு பாப்பா, இது அடுப்பு களி கொள்ளையறதுக்கு வேணாம் துடுப்புன்னு நீ தான் எடுத்து கொடுத்துருக்கணும். அதை விட்டுட்டு நீ சைலண்டா வெளியே வந்துட்டு அந்த பிள்ளைக்கு என்ன தெரியும்? இப்ப சமைக்கல சமைக்கலன்னு சத்தம் போட்டுட்டு கிடக்க.
இனிப்பு செய்யறது அவ்வளவு ஈஸி தான், ஒன்று கஷ்டமான வேலை கிடைக்காது. என்ன பெருசா? அங்கெல்லாம் கிடப்பு அடுப்பு, சீனி, அதுக்கப்புறமேட்டுக்கு இனிப்பு செய்யறதுக்கு வேற என்ன வேணுமோ எடுத்து போட்டு செய்ய வேண்டியதா. இது கூட கஷ்டம்.
மச்சான் விட்டா இவ இப்படியே கத்திக்கிட்டு தான் கிடப்பா. பாவம் அந்த பிள்ளை வீட்டுக்கு வந்த புதுசுல பயத்துல எப்படி சமைக்கிறதுன்னு தெரியாம பயத்துல உட்காந்துருக்கான்னு புரியல. நீ போய் உள்ள போய் பாரு மச்சான்.
இதுல பயப்படுறதுக்கு என்ன இருக்கு? நாமெல்லாம் சிங்கமா புலியா பயப்படுறதுக்கு?
கேட்டி, கல்யாணம் ஆன புதுசுல உனக்கு ஒரு காப்பியை கூட போட தெரியாது. காப்பி தூள போடுறதுக்கு பதிலா கலர் பொடியை கலந்து கொடுத்து வந்தானே நீ சமையலை பத்தி பேசுறியா? பேசாம சைலண்டா இருந்துரு. மச்சான், இனிப்பு சாப்பிட்டாதான் வாழ்க்கை இனிமையா இருக்குன்றது அர்த்தம் கிடையாது. இனிப்பு இல்லாக்கட்டி பரவாயில்ல, போய் அந்த பிள்ளை என்ன பண்ணுதுன்னு பார்த்து கூட்டிட்டு அப்போ.
சரி மாமா. அட சரோஜா, நீயே வந்துட்டியா?
ஆமாங்க, கொஞ்சம் நேரம் ஆயிப்போச்சு. யாரும் கோச்சுக்காதீங்க. கொஞ்சமா? கொஞ்சத்துக்கு மேலக்கியா? ஏதாவது ஒரு இனிப்பு செய்யுமான்னு சொன்னதுக்கு இவ்வளவு நேரமா? ஆமா, இனிப்பு செஞ்சியா செய்யலையா?
அடியே, சும்மா எதுக்கு கத்திட்டு கிடக்க? கண்ணாடி போடுமா கண்ணு தெரியல. அந்த பொண்ணு கையில எதையோ கொண்டு வந்திருக்கா பாரு.
ஆமாங்க சித்தப்பா, நான் செஞ்சுட்டேன். என்னது இது?
அப்படியா? என்ன சரோஜா, என்ன செஞ்சிருக்க?
அல்வாங்க.
அடடா அடடா அடடா, வந்த அன்னைக்கு அல்வாவா? அருமை அருமை.
சித்தி இந்தாங்க, முதல்ல நீங்க எடுத்து டேஸ்ட் பாருங்க, அல்வா எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. என்னது இது? வந்த மொத அன்னைக்கு இவன் நமக்கு அல்வா கொடுக்குறா. இவகிட்ட கொஞ்சம் உசராதான் இருக்கணும் போல இருக்கே. இந்தாங்க மாமா, நீங்க எடுத்துக்கங்க.
சரோஜா, எங்க அப்பா இனிப்பு காரம் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. அவருக்கு உப்பு சப்பு இல்லாத சாப்பாடு தான் கொடுக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க.
அப்படியா? உப்பு சப்பு இல்லாத சாப்பாடு ஒரு மனுஷனால எப்படி சாப்பிட முடியும்? இதெல்லாம் மரண தண்டனைக்கு மேல.
சரியா சொன்னம்மா. நானும் இந்த சாப்பாடு சாப்பிட முடியாம தான் கஷ்டப்பட்டு கிடக்கு. என்ன பண்றது, எல்லாம் என் விதி. ஒரு நாள் சாப்பிட்டாலும் ஒன்னும் ஆகாதுமா. எனக்கு கொடு, நான் சாப்பிட்டு பாக்குறேன். முத முறையா நீ சமைச்சிருக்க, இந்த இனிப்பு நான் சாப்பிட்டா எனக்கு ஒண்ணும் ஆகாது. கூடுமா?
ஆ சரி, இந்தாங்க மாமா. ஒரு நாள் சாப்பிட்டா ஒண்ணும் ஆகாதுன்னு நீங்க பாத்து சாப்பிடுவீங்க. அப்புறம் இம்புட்டு நாளா பணம் காசு செலவு பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கு என்ன பலனு?
ஏட்டி, எல்லாரும் சாப்பிடும்போது அவர் நம்ம வாயை பார்க்க வச்சுட்டு நாம சாப்பிட்டா நமக்கு தானே வவுத்துல வரும். ஒரு நாள் சாப்பிடுறதுல என்ன ஆயிட போகுது?
ஏன் சொல்ல மாட்டியோ? வருஷ கணக்குல சாப்பிடாம இருந்து ஒரு நாள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு இம்புட்டு நாள சாப்பிடாம உடம்ப நல்லபடியா வச்சிருந்ததுக்கு ஒரு நாள் சாப்பிட்டு ஏதாவது ஒண்ணு ஆகி போச்சுன்னா அப்புறம் யார் அனுபவிக்கிறது? சித்தி, ஒரு நாள் சாப்பிட்டு என்ன ஆயிடுப்போது? சும்மா ஒரு ஒரு விரல எடுத்து நாக்கில் நக்கி பார்த்தா கூட எதுவும் ஆகாது. நீங்களா எதுக்காக இப்படி கற்பனை பண்ணிக்கிறீங்க? இந்தாம்மா, நீ இப்பதான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கே, வந்து ஒரு நாள் கூட ஆகல, அதுக்குள்ள இப்படி எல்லாம் ஒண்ணும் தெரியாம பேசாத.
அக்கா.
அதுக்குள்ள தம்பி, நம்ம எவ்வளவு பார்த்து ஜாக்கிரதையா பார்த்துட்டு கிடக்கும் சொல்லு பாப்போம். ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு கிடக்கும். இம்புட்டு வருஷமா எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு கிடக்கு. ஒரு நாள் வந்து சாப்பிட்டுவிட்டு அப்புறம் ஒரு நாள் உடம்பு சரியில்லைன்னா என்ன பண்றது சொல்லு பாப்போம்.
சரிக்கா, நீங்க சொல்றது சரியா. சரி விடுங்க, வேண்டாம்னா விட்டுருங்க. எதுக்கு வீண் பிடிவாதம்? அப்பா விடுங்கப்பா, கொஞ்சம் சாப்பிடாம விட்டுருக்கேன். உங்க எதிரில் உட்காந்து சாப்பிட்றதுக்கு எங்களுக்கு தான் சங்கடமா இருக்கு. ஆனா சரோஜா சமைச்சிருக்கா. முத முதல்ல இந்த இனிப்பை அவ சமைச்சு கொடுக்கும்போது நாம சாப்பிடாம இருந்தாலும் நல்லா இருக்காதுல்ல. அதனால இனிமேட்டு உங்க எதிரில் உட்காந்து நாங்க எதுவும் சாப்பிட மாட்டோம்ப்பா, சரிங்களா?
எனக்காக நீங்க ஏன்பா சாப்பிடாம இருக்க போறீங்க? சாப்பிடுங்க, பரவாயில்ல, எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லை. அது இல்லப்பா, உங்களை பார்க்க வச்சு நாங்க சாப்பிடும்போது உங்களுக்கும் அது ஆசையா இருக்கும்ல சாப்பிடணும்னு. சாப்பிடாம இருந்தாலும் சரோஜாக்கு சங்கடமா இருக்கும். உங்களை வச்சுட்டு சாப்பிடுறதுக்கும் எங்களுக்கு சங்கடமா இருக்கு. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோப்பா. சே சே, அப்படி இல்லை, ஒண்ணும் இல்லப்பா, நீங்க சாப்பிடுங்க. மருமக சமைச்சிருக்கா, இனிப்பு சாப்பிடு.
அடா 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 அடா, அருமை அருமை. எம்மாடி சரோஜா, அருமையா இருக்குமா, அருமையா இருக்குமா அல்வாவா இது? அடா அடா அடா, வாயில வச்சுட்டு அப்படியே கரைஞ்சு உள்ள போயிடுச்சு பாத்துக்க. டேஸ்ட் அற்புதமா இருக்கு. இந்த அல்வா கூட ஏதோ சொல்லுவாங்களே, திருநெல்வேலி இருட்டுக்கடை அல்வா அதே மாதிரி இருக்கு பாத்துக்க.
அப்படியா?
ஆமாம்மா, இனிப்புனா இனிப்பு, இதுதான் சூப்பரான இனிப்பு. வாயில வச்சோம்னா என்னமா இருக்கு. அடா அடா மச்சான் சாப்பிடு மச்சான் சாப்பிடு. உண்மையில நீ அதிர்ஷ்டக்காரன் தான் போ. வெளிநாட்டுல அங்க சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கெல்லாம் செத்து போய் கிடக்கும். இங்க வந்து இனிமேட்டாச்சும் நல்ல சாப்பாடு சாப்பிடணும்னு நீ சொல்லிட்டு கிடப்பல. இனிமேட்டு உன் ஆசை நிறைவேறிச்சு பாத்துக்க.
அப்ப இவ்வளவு நாளா நான் சமைச்ச சாப்பாடு சரியில்லைன்னு சொல்றீங்களா? நல்ல சாப்பாடு சாப்பிடாம நல்ல சாப்பாடு சாப்பிட்டா?
அக்கா ஏன்க்கா அப்படி கோவப்படுறீங்க? அவர் ஏதோ சொல்லிட்டாரு விடுங்க. அடக்கடவுளே, என் கனியை என்னால நம்ப முடியல. சரோஜா, உண்மையில இனிப்பு ரொம்ப நல்லா இருக்கு பாத்துக்கியா. மாமா சொன்னது உண்மையே, ரொம்ப பிரமாதமா வந்திருக்கு. அப்படியே இந்த அல்வா அருமையா இருக்கு.
என்ன இவ வந்த முத நாளே சமைச்சு கொடுத்து அத்தனை பெரிய இவ வலையில கைக்குள்ள போட்டுக்கிட்டாலே. வந்த முத நாளே எனக்கு அல்வா கொடுத்துட்டா. இப்போ அவ புடிச்சனையே மயக்கிட்டா. போத குறைக்கு ஏன் புடிச்சனே இவன் பக்கம் போயிடுவா போல இருக்கே.
அக்கா என்ன அப்படி பாத்துட்டு இருக்கீங்க? நீங்களும் சாப்பிடுங்க, உண்மையிலேயே சூப்பர் டேஸ்டா இருக்கு பாத்துக்கங்க. நான் தான் சொன்னோம்ல சரோஜா ரொம்ப நல்லா சமைப்பானே பாருங்க. அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி இனிப்பு செஞ்சு கொண்டதற்கா ரொம்ப அருமையா இருக்கு. நான் கூட புது இடம் புது சமையல் கட்டு எங்கெங்க எந்த பொருள் இருக்கு தெரியல, என்ன சமைப்பான்னு தெரியல யோசனை பண்ணிட்டு கிடந்தேன். கடைசியில பார்த்தா இவ்வளவு அருமையா சமைச்சு கொண்டு வந்திருக்கா. ஏன் சரோஜா எப்படி எல்லாத்தையும் தேடி கண்டுபிடிச்ச?
ரொம்ப சிம்பிள் தாங்க. அல்வா செய்யறது அவ்வளவு ஈஸி பாத்துக்கிடுங்க. கஷ்டமான வேலைலாம் கிடையாது. கோதுமை மாவுல டக்குன்னு போட்டு செஞ்சு கொண்டாந்துருக்கேன். என்ன இனிப்பு செய்யறதுன்னு யோசனை பண்ணிட்டு கிடந்தேன். ரவா ஏதாவது செய்யலாம தான் பார்த்தேன். சரி, சீனி கிடந்துச்சா, கோதுமை மாவு கிடந்துச்சா, அதனால ரெண்டுத்தையும் வச்சு அல்வா செஞ்சு கொண்டாடுறேன். கோதுமை மாவுல அல்வா செஞ்சு கொண்டாந்துருக்கேன். நம்ம பிளான்லாம் வேஸ்டா போச்சே. இவன் எப்படி ரவா கேசரி தான் செய்வா, அதுதான் ஈஸி நினைச்சு ரவையை எடுத்து மறைச்சு வச்சேன். கடைசியில பார்த்தா இவன் மாத்தி கோதுமை மாவுல அல்வா செஞ்சுக்கிட்டு இருக்கா. அதையும் கொண்டாந்து முதல்ல எனக்கே வேற கொடுக்கா. சித்தி வேற வீட்ல இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளா ஏதாவது செஞ்சு முடியுமான்னு சொன்னாவோ. ஆனா வீட்ல எதுவுமே ரவையே இல்ல, சீனியும் கோதுமை மாவும் தான் கிடந்துச்சு. சரி, அதனால அதை வச்சு செஞ்சிருமேன்னு செஞ்சுட்டேன். இது கொஞ்சம் ஒரு ரவா கேசரி செய்யறதை விட ஒரு 5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆகுங்க. அதனால தான் இவ்வளவு நேரம் ஆயிப்போச்சு.
அம்மாடி மருமவள, நீ சமைச்சதை என்னால சாப்பிட முடியலையா? ஆனாலும் என் மவன் எல்லாம் சாப்பிட்டுட்டு சந்தோஷப்படுறதை பார்க்கும்போது கண்டிப்பா நீ நல்லா சமைச்சிருப்பேன்னு மட்டும் தெரியுது. என்ன என்னால சாப்பிட முடியல, பரவாயில்ல இருக்கட்டும் விடு.
ஏட்டி ராதிகா, என்ன வாய் அடிச்சு போட்டு நிக்கிறவா? வாயை தந்து நீ ஏதாவது சொல்லு. அல்வா வாய்க்குள்ள அப்புறம் ஒட்டிக்கிச்சா என்ன? நீ வச்ச டெஸ்ட்ல சரோஜாவும் பாஸ் ஆயிட்டா. இப்ப என்ன சொல்ற பதிலு?
நல்லா சமைச்சா சரி. நான் ஒன்றும் எதுவும் குத்தம் சொல்லதில்லை. நல்லா சமைக்கணும் தானே சொன்னேன். எல்லாரும் அதுதானே எதிர்பார்ப்போம். ஒரு மனுஷன் கஷ்டப்பட்டு உழைக்கிறது எதுக்காக? சாப்பிட்றதுக்காக தானே. அந்த சாப்பாடு நல்லா இல்லைன்னா எல்லாருக்கும் சங்கடம் தானே. அதனால தான் சொன்னேன். சரி சரி.
மச்சான், மறு வீட்டுக்கு போகணும்ல, உன் மனைவியை கூட்டிகிட்டு உடனே கிளம்பு. உனக்காண்டி எல்லாரும் அங்க காத்துக்கிட்டு கிடப்பாவோ. இப்ப சாப்பிட்டுட்டு கிளம்புனாத்தியா நீங்க அங்க போய் சேர்த்துக்கு சரியா இருக்கும்.
சரிங்க மாமா.
அவங்க ரெண்டு பேரும் மறு வீட்டுக்கு போனோம்ல, மத்த ஏற்பாடுல போய் பண்ணுப்போ.
ஆமா, மறு வீடு ஒரு கேடு.
ஏன் மாதிரி சரோஜா, இன்னும் கொஞ்சம் அல்வா இருந்தா கொண்டு வாமா. எனக்கு இதெல்லாம் பத்தாது பாத்துக்க. இன்னும் 10 தட்டு சாப்பிட்டா கூட எனக்கு பத்தாது. இருக்கா இன்னும் கொஞ்சம் பாத்திரத்துல ஏதாச்சும் அடியில கிடியில ஒட்டி இருக்கா இல்லையா?
இருக்கு இருக்கு, நிறைய இருக்கு சித்தப்பா. நீங்க சாப்பிடுங்க, நான் போய் கொண்டு வரேன்.
மச்சான், அன்பா அக்கறையா பாத்துக்கிற மாதிரி நல்லா ஆரோக்கியமா சமைக்கிற பொண்ணு எல்லா பசங்களோட வாழ்க்கையில அமைஞ்சிட்டாலே போதும், அவங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். உனக்கு இப்ப அது ரெண்டுமே அமைஞ்சிருக்கி. போக போக இந்த பொண்ணு நம்ம குடும்பத்துக்கு ஏத்த மாதிரியோ உனக்கு ஏத்த மாதிரி நல்லபடியா இருந்துட்டாலே போதும்.
அதெல்லாம் இருப்பா மாமா, இப்ப தானே வந்திருக்கா. போக போகதான் அவளோட குணம் என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். சரி விடுங்க, நான் போய் கிளம்புறது துணிமணிலாம் எடுத்து வைக்கேன். சரோஜா வேற அவங்க ஃப்ரெண்டுக்கு யாருக்கோ கல்யாணமா, அதுக்கும் போகணும்னு சொல்லிட்டு கிடந்தா. அதனால நான் போய் எல்லாத்தையும் எடுத்து வைக்கேன்.
சரிப்பா, நீ போ.
நண்பர்களே, உங்க அத்தனை பேருக்கு ஒரு முக்கியமான விஷயம். நம்ம கவின் குட்டி உடம்பு எப்படி இருக்குன்னு நிறைய பேர் வந்து கேட்டுட்டே கலந்தீங்க. உங்க அத்தனை பேருக்கு வந்து நன்றி நண்பர்களே. உங்களோட விளையாடுதல் நம்ம கவின் குட்டிக்கு உடம்பு நலம் வந்து சீக்கிரமா சரியாயிடுச்சு. அவனுக்கு வந்து அம்மா போட்டுருந்துச்சா சட்டுன்னு வந்து இறங்கிடுச்சு பாத்துங்க. தண்ணியெல்லாம் ஊற்றி முடிச்சிட்டு அவன் பிறந்த நாளுக்கு முன்னாடியே எல்லாமே உடம்பு எல்லாமே தேறி வந்து இப்போ வந்து அவன் பிறந்த நாள் கூட நாங்கள் நல்லபடியாக கொண்டாடி முடிச்சிட்டோம். நம்ம கவின் குட்டிக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொன்ன அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி நண்பர்களே. உங்களுடைய வேண்டுதல், உங்களுடைய ஆதரவு, சப்போர்ட் இதுதான் வந்து நம்ம கவின் குட்டியோ உடம்ப வந்து நல்லபடியா தேறி கொண்டு வந்திருக்கு. பிறந்த நாளும் நம்ம வந்து நல்லபடியா வந்து கொண்டாடி முடிச்சிட்டோம். நம்ம அஜய் ரேகா லைஃப் ஸ்டைல்ல அதை பத்தின வீடியோஸ் எல்லாம் கூடிய சீக்கிரம் வரும். பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஏதாச்சும்னா கமெண்ட் பண்ணுங்க. கண்ணுக்கு தெரியாத சொந்தங்க நீங்க. நீங்க சொல்லுற ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு பாத்துக்கிடுங்க. கண்ணுக்கு தெரிஞ்ச சொந்தங்க பக்கத்துல இருந்தோம் என்ன ஏதுன்னு கண்ணுக்கிறது கிடையாது. ஆனா கண்ணுக்கே தெரியாத சொந்த பந்தம் நீங்க சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு அந்த கடவுளே வந்து சொல்ற வேத வாக்கு மாதிரி தான் நான் நினைக்கிறேன். உங்களுடைய இதே மாதிரி நட்பு வந்து எங்களுக்கு எப்பவும் இருக்கணும். அதுதான் நாங்க எப்பவும் வேண்டி கேட்டுக்கிறோம் நண்பர்களே. சரிங்களா? நாளைக்கு பச்சைக்கிளி கல்யாணத்தை முடிச்சு போறேன். இன்னைக்கு கொஞ்சம் கோச்சுக்காதீங்க. சரிங்களா நண்பர்களே? பாய் நண்பர்களே.